ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு லாங் வீடியோவில் உங்களை பார்க்குறது ரொம்பவே சந்தோஷம். Peeku Park இது எங்கே இருக்குது அப்படின்னா ஏற்காடு. ஏற்காடு போனால் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கக்கூடிய இடம் இந்த பீக்கு பார்க்னே சொல்லாங்க. உள்ளே ஒரு குட்டி நர்சரி இருந்தது. இதில் ரேட்டெல்லாம் கேட்டால் கொஞ்சம் ஷாக் ஆகிற மாதிரி ரேட்டாக இருந்தது. அதனால் எதுவுமே வாங்கலை. ஆனால் பூக்களெல்லாம் அப்படியே ரசிச்சுக்கிட்டே வந்தாச்சு. இந்த பேர்ட்ஸ் இருக்குங்கள்ல, இவங்களுக்கு வந்து எல்லா உயிரினங்கள் மேலேயும் ஒரு அன்பு இருக்கவங்களா இருக்கீங்க. அதை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க. வீட்டில் நிறைய பேர் வளர்ப்பாங்க. சிலர் வளர்க்க முடியலனாலும் அது மேலே எல்லா உயிரினங்கள் மேலேயும் அன்பு இருக்கும், அதை பாசம் இருக்கும், வளர்க்கணும்னு ஆசை இருக்கும். பட் முடியாது. ஆனால் பார்க்கணும்னு தோணுதுங்கள்ல, அப்போ அதுக்கு ஒரு ஸ்பாட் வேணும்ல. இப்போ வீட்டில் வளர்க்குறாங்கன்னா இப்போ நம்ம யாராவது ஒருத்தர் ஒருத்தர் டாக் வளர்ப்பாங்க, ஒருத்தர் பூனை வளர்ப்பாங்க, சிலருக்கு லவ் பேர்ட்ஸ் பிடிக்கும் வளர்ப்பாங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்று தான் இருக்கும். சிலர் வீடுகளில் மாடு இருக்கும். இப்போ நம்ம எல்லாமே ஒரே இடத்துல பார்க்கணும். அதே சமயத்தில் ஜூவில் மாதிரி நம்ம வந்து அதை இன்ட்ராக்ட் பண்ணாமல் பார்த்தாலும் சரி வராது. இப்போ இந்த பேர்ட்ஸ் எல்லாமே நம்ம பக்கத்தில் பார்க்கலாம், நம்ம மேலே வந்து உட்காரும், நம்மகிட்ட அது வந்து ஃபுட்டு எடுத்துக்கும் அப்படின்னும் போது எவ்வளோ சூப்பராக இருக்கும். இதெல்லாம் அனுபவிக்கணும்ல இல்லைங்களா? இது ஒரு பெரிய சந்தோஷம். நம்ம வளர்க்குறதே வீட்டில் நம்ம எவ்வளோ தான் க்ளோஸாக இருந்தாலும் சில இது வந்து ரொம்ப ஒட்டாது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த லவ் பேர்ட்ஸ் எல்லாமே சூப்பராக, அந்த பிங்காக இருந்தது வந்து சானிடைசருங்க. உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஷூவோ செப்பல் போட்டிருக்கோம், அப்படியே எல்லாத்தையும் நனைச்சிட்டு தான் உள்ளே போகணும். அப்போ தான் அதுக்கு வந்து பாதிப்பு இல்லாமல் இருக்குன்றதுக்காக இதை செய்கிறாங்க. பேர்ட்ஸ் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. உண்மையிலே நான் வந்து Peeku Park வந்து த்ரீ ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணாங்க ஹெ பெர் ஹெட்டுக்கு. த்ரீ ஹண்ட்ரடான்னு யோசித்தேன். ஆனால் உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னு வைங்களேன், ரொம்ப சூப்பரான அனுபவம். இது உண்மையிலே ரொம்ப என்ஜாய் பண்ணக்கூடிய இடம். குட்டீஸ்க்கெலாம் கொஞ்சம் நல்லா ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. இந்த பாருங்களேன், எல்லாரோட ஷோல்டரில் கையில் அது ஃபுட்டு எடுத்துக்கிட்டுமே அது மரக்கிளையில் உட்கார்ற மாதிரி அது எல்லா இடத்துலையும் உட்காந்துருக்க மாதிரி நம்ம மேலேயும் வந்து உட்காரும். அந்த அளவுக்கு ரொம்ப க்ளோஸாக நம்ம பேர்ட்ஸை வந்து கையில் வச்சு பார்க்கலாம். நம்ம தோளில் உட்காரும், தலையில் உட்காரும். நல்லா அனுபவிச்சோங்க உண்மையிலே. சும்மா கொஞ்ச நேரம் தான் அதை சுற்றி வந்தோம். அதுக்குள்ளான எத்தனை பேர்ட்ஸ் தெரியுங்களா? இதெல்லாம் கிடைக்கிறக்கிற விஷயம்னு நினைக்கிறேன் நான். நீங்கள் ஏற்காடு போனீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வேறு எங்கே போகிறீங்களோ போகலையோ, Peeku Park கண்டிப்பாக போங்க. ஒர்த்தான பிளேஸுங்க. பசங்களுக்கும் ரொம்ப சூப்பராக பொழுது போகும். இது ஆக்சுவலாக ஆஃப் டே ஒதுக்கலாம், அந்த அளவுக்கு வந்து ஒர்த்தான இடம். இதை எவ்வளோ அழகாக பாருங்களேன். அந்த பையன் வந்து ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டு அப்படியே அந்த பிளேட்டே எடுத்துகிட்டு போகிறான். அதை அழகாக கொத்தி கொத்தி சாப்பிடுது. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, எவ்வளோ சூப்பராக இருக்குது ஒவ்வொரு பேர்ட்ஸும். அந்த கலர் காம்பினேஷன்லாம் நம்ம வீட்டில் வளர்த்தா ரெண்டு மூணு வளர்ப்போம், மிஞ்சி போனால் இருபது முப்பது கூட வளர்க்குறோம்னு வைங்களேன். இந்த மாதிரி விதவிதமான பறவைகள், பேரே தெரியாத பறவைகள்லாம் அவ்வளவு இருந்ததுங்க. கோழியும் சரி, அது வெரைட்டி என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்க. எனக்கே வந்து ஒன்றுனே போர்டை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தது. அது மாதிரி fishes, ஏகப்பட்ட ஃபிஷ் டேங்க் எல்லாமே கலர்ஃபுல்லாக செம்மையாக க்ளீனாக இருந்தது. இது க்ளீனாக இருந்தால் தானேங்க நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இதில் ஒரு தூசு கூட இல்லாமல் பார்க்க அவ்வளோ சுத்தமாக வச்சுருந்தாங்க. அதனால் அந்த fishes பார்க்கும் பொழுதே இன்னும் நின்று பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் ஒரு மைண்டு ரெஃப்ரெஷ் ஆன மாதிரி ஒரு சந்தோஷம் எல்லாம் கிடச்சிச்சு. பசங்களுமே அம்மா போர் அடிக்குது போகலாம் வேறு இடத்துக்குன்னு சொல்ல வாய்ப்பே இல்லை. எத்தனை குட்டீஸை கூப்பிட்டு போனீங்கனாலும் அத்தனை பேரும் ரசித்து பார்ப்பாங்க. கொஞ்சம் அவங்களையும் நம்ம கவனிச்சிக்கிட்டே இருக்கணுங்க. அப்புறம் நிறைய குட்டி குட்டியாக நம்ம அந்த டீ கப் அப்படிலாம் சொல்லுவோம்ல, அது இதை பாருங்களேன் எவ்வளோ அழகாக வாங்குது தெரியுங்களா? கீரையை கொடுத்தா போதும் பயந்துக்கிட்டு எல்லோரும் கொடுக்குறாங்க. பட் கொடுத்தோம்னா அழகாக எட்டியே வாங்கிக்குதுங்க. எவ்வளோ தூரம்னாலும் அது கழுத்து நீளமாக இருக்குங்கல்ல, அதனால் சூப்பராக வந்து எட்டி வாங்கிக்குது. இதே மாதிரி நம்ம வந்து ஆட்டுக்குட்டிக்கு வந்து கோசு கொடுக்க, முட்டைக்கோசு அது கொடுத்தா அழகாக வந்து வாங்குது. சூப்பராக அங்கே பாருங்க, தலையை வெளியே விட்டு எட்டிக்கிட்டே இருப்பாங்க. எல்லாருக்குமே ஃபுட்டு கொடுக்கலாம். இந்த அனுபவம் நமக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம வளர்த்தா தானேங்க அதெல்லாம் செய்ய முடியும். நம்ம வளர்க்காத பொழுது இந்த மாதிரி இடங்கள்ல அதை பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். இதில் fishes நிறையா, இதுக்கும் ஃபுட்டு கொடுக்கலாம். அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் அந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து ஆர்டிஃபிஷியல் தான், ஆனால் செம்மையாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. பொதுவாகவே இந்த ஃபால்ஸோட சவுண்ட்ஸ் கேட்குறதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப அருமையான ஒரு அனுபவமாக இருந்தது. இது வந்து இதனோட பேர்லாம் எனக்கு தெரியலைங்க. மான்ஸ்டர்னு சொல்லுவாங்களா, எனக்கு தெரியலை. இது நிறைய வெரைட்டி. அப்புறம் முக்கியமான இடம் இதில் பாருங்கள், நல்லா சூப்பராக snake வச்சுருந்த இடம். இதில் ரெண்டு பாக்ஸில் வந்து எந்த ஸ்னேக்கும் கிடையாது, ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு. அது பேர் பைத்தானா, எனக்கு அதுவும் சரியாக தெரியாது. அதில் பேரும் போட கிடையாது. அது பாவம் எப்படி எட்டி எட்டி பார்க்குது பாருங்களேன். ஆக்சுவலாக ஒன்று யோசித்தோம்னா இதை அடைச்சி வைக்கும் பொழுது ஒரு சில கஷ்டம், அதுக்கு கொஞ்சம் இடம்தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. அது பாவம் அதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னுட்டு. ஏன்னா இவ்வளோ பெரிய snake அதனோட இடத்துல இருந்துக்கிட்டு அந்த இடத்துல மட்டும் குறிப்பிட்ட இடத்துல மட்டும் தான் சுற்ற முடியும். அது ஒன்று தான். மற்றபடி நமக்கு வந்து பார்க்குறதுக்கு நல்லா தாங்க இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் தூங்குறாங்க பாருங்கள். அழகாக குரொக்கடைல் இருந்தது, அது மாதிரி பச்சோந்தி இருந்தது. இதெல்லாம் பார்க்குறதுக்கே ஒரு எவ்வளோ பெருசு பார்த்தீங்களா அந்த மரத்தில் படுத்துருக்கிறது. இதை வந்து நம்ம இதை எங்கே போய் பார்க்க முடியும்? இந்த மாதிரி இடங்கள்ல போய் பார்த்தாதாங்க. அதனால் இது ஒரு தனி அனுபவமாக இருக்கும். நீங்கள் குட்டீஸை வந்து ஏதாவது ஜூக்கு கூட்டு போய் காட்டுறதை விட இந்த மாதிரி கூட்டு போய் காட்டினீங்கன்னா பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. நல்லா பயம் இல்லாத குழந்தைங்கன்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. கொஞ்சம் பயப்படுற குழந்தைங்களுக்குமே நம்ம பழக்கப்படுத்தலாம். எந்த உயிரினம் வந்து பறவைகள்லாம் நம்மளை ஒன்றும் செய்யாது. அது மாதிரி ஃபுட்டு கொடுக்கும்போது ஆட்டுக்குட்டி ஒன்றும் செய்யாது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து வான்கோழி சிலதுக்கு ஃபுட்டெல்லாம் போட்டு நம்ம நல்லா பார்த்துட்டு வரலாம். மாடு இருக்குது, கன்று இருக்குது, இதுக்கு வைக்கோல் கூட போடலாம். நம்ம ஃபுட்டு எல்லாத்துக்குமே கொடுக்கலாங்க, அலோவ் பண்ணுறாங்க. அங்கே வச்சுருக்க பிளான்ட்ஸுமே பாருங்களேன், இதெல்லாம் மணி பிளான்ட் அந்த வெரைட்டிலாம் செம்மையாக இருந்தது. நல்லா பெருசு பெருசாக. லாஸ்ட்டாக புத்தரை பார்த்துட்டு நல்லா மனசை சந்தோஷமாக அமைதியாக்கிட்டு வந்தோங்க. நீங்களும் போய் என்ஜாய் பண்ணுங்கள். இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.